ஓம் முருகா போற்றி. என் பிள்ளையே, நீ வாழ்கிற வாழ்க்கை மிக எளிதானது அல்ல என்பதைக் கூற விரும்புகிறேன். ஆனால் அந்த சோதனைகள், நீ துன்பப்பட்ட நாட்கள் உன்னை பலவீனமாக்கவில்லை. மாறாக அவை உன்னுள் புதுப்பயத்தை உருவாக்குகின்றன. நீ சோர்ந்த நேரங்களில் உன் இதயத்தில் ஒரு சத்தம் கேட்டிருப்பாய். அதுதான் நான் பேசினது. நீ கண்ணீர் விட்ட போது உன் கண்ணீரை என் பாதத்தில் வைத்தேன். உன்னுடைய வலி என் அருளின் வாசல் திறப்பதற்கான சாவிதான். உன்னுடைய பிரார்த்தனை மௌனமானாலும் கூட நான் கேட்டேன். உன் மனதை நான் புரிந்து கொண்டேன். மற்றவர்கள் உன்னை தவிர்த்தாலும் நான் உன்னை அணைத்துக் கொள்வேன். நீ தவறு செய்திருந்தாலும் மன்னிப்பேன், திருத்திச் செல்வேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ தோல்வியை சந்தித்தாலும் நீ பயம் கொள்ளாமல் முன்னே செல்ல வேண்டும். அதுதான் என் அருளை பெற்ற உண்மையான அடையாளம். உன் எல்லா முயற்சிகளும் வீண் போனதாக நினைக்காதே. நீ நடக்க வைத்த ஒவ்வொரு நற்சிந்தனையும் விண்ணில் ஒரு அருள் விதையாக மாறியிருக்கும். நீ என்னை முழுமையாக நம்பிக்கையோடு அழைத்தால் நான் என்னைக் காட்டிக்கொள்வேன். நீ அழைத்த ஒவ்வொரு முறையும் நான் பதிலளிக்கிறேன். தாழ்வு தரும் சூழ்நிலைகள் கூட உன்னுள் உயர்வு காண ஆசைப்படுகிறேன். பிறர் உன்னை கீழே இழுத்தாலும் நான் உன்னைக் கொண்டு மேலே உயர விரும்புகிறேன். பழி, பேய், பாவம் என்று பயப்படாதே. அவை எல்லாம் என் நாமத்தால் விலகும். நீ நம்பிக்கையோடு என் நாமத்தை சொல்வாய் என்றால் நீயே ஒரு அழியாத அருளின் நிழலாக மாறுவாய். உன் வாழ்நாளில் யாரும் துணை இல்லாத போதும் நான் இருக்கிறேன். நீ என்னை காணவில்லை என்றால் அது நான் உன் பின்னால் நின்று தாங்கிக் கொண்டிருக்கிறதால்தான். உன் பயணம் மிக நீளமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் என் அருள் உனக்கு வழிகாட்டும். அதற்காகவே நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் துன்பங்களைத் தீர்க்க, உன் வாழ்க்கையை வலிமைப்படுத்த நான் முருகன் உன்னுடன் இருக்கிறேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.